வணக்கம் தோழமைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
புத்தாண்டு அதாவது தைப்பொங்கல் கழிச்சு உங்கள் அனைவரையும் வந்துட்டு திருப்பி ஒரு வீடியோவில் பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்துட்டு ஏதோ இந்த தாம்பத்திய பாடங்களில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு புது ஒரு கேள்வி கேட்குறதாகவும் அதுக்கான பதிலை சொல்லுங்கப்பான்னு சொல்லி மனைவி கேட்டிருக்காங்க. என்னென்னு பார்ப்போம். என்ன மாதிரி
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களுக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிச்ச, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற, எல்லாருமே கேட்குற ஒரு ஒரு விடயத்தை பற்றி தான் இன்றைக்கு சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்துட்டு முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த தகவலை வந்துட்டு சரியான முறையில் கேட்டுக்கொள்ள முடியும்.
சரி, என்ன கேள்வி இது? இது எல்லாருமே வந்துட்டு யூடியூப்லேயும் இன்ஸ்டாலையும் உங்களுக்கு ப்ரைவேட் மெசேஜ்லையும் கேட்குறான்னு சொல்லியிருந்தீங்க வாட்ஸ்அப்பில். என்னது இது?
ஆண் உறுப்பை வந்துட்டு எப்படி பெருசாக்குற?
ஆணுறுப்பை பெருசாக்குறதை பற்றி கேட்குறாங்களா?
ஓ, அதுதான் இப்போ நீங்கள் சொல்லுங்கப்பா அவங்களுக்கு.
ஆணுறுப்பை வந்துட்டு இலகுவா பெருசாக்குற முறைன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு இந்த கொள்ளன் பட்டறை இருக்கு இல்லையா,
ஆமாம்
அதாவது வந்து இந்த இரும்பெல்லாம் பழுக்க காய்ச்சி சம்மட்டி வச்சு அடிப்பாங்கல்ல, அங்கே கொண்டு போய் ஆணுறுப்பை கொடுத்தா சம்மட்டியால் வச்சு தட்டி சூடாக்கி பெருசாக்கி தருவாங்க.
ஆமாம், அது ரொம்பவே பெருசாயிடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தோழர்களே, ஆணுறுப்பை பெருசாக்குதல் பாரம்பரியமான முறையில், அதாவது பாரம்பரியமாக வந்து சித்த மருத்துவ முறையில் சொல்வதாக இருந்தால் இயல்பாக வந்துட்டு ஆணுறுப்பு வந்துட்டு உடல் தோற்றத்துக்கும் பருமனுக்கும் ஏற்ப மாறுபடும். மற்றது வந்துட்டு பார்த்தோம் என்று சொன்னால் வந்துட்டு இயற்கையினுடைய நியதி, அதாவது வந்து டிஎன்ஏ என்று நம்ம சொல்கிறோம் இல்லையா, பாரம்பரியமாக வந்த விஷயம் வந்துட்டு அந்த பாரம்பரிய அடிப்படையிலையும் இந்த ஆண்குறி வந்துட்டு தொடர்புடையதாக இருக்கும். பெருசாக்குறது ஆண்குறியை வந்துட்டு பெருப்பிக்கிறதுண்டா வந்துட்டு நீளமாக்குறது என்றதை விட நான் பெற்றுக்கொண்ட அனுபவமும் நான் படித்து வந்த விஷயம் வந்துட்டு அதை தடிமமாக்குறது என்கிறதா வந்துட்டு சாத்தியமான அதிகளவு சாத்தியமான விஷயமா இருக்குது. அதுக்கான வழிமுறை அது ஆண்குறியை வந்துட்டு எப்படி பெருப்பிக்கிறது என்கிறதுக்கான விடையை வேணுமென்னா நான் உங்களுக்கு சொல்லலாம். நீளமாக்குறதுங்கிறது வந்துட்டு டிஎன்ஏவோட சார்ந்த ஒரு விஷயமா தான் அது இப்போவும் நான் பார்க்குறேன். அப்படித்தான் இது வரைக்கும் நான் என்னுடைய அனுபவம் அப்படித்தான் இருக்குது அது சார்ந்த விஷயத்தில். சரி, இதை வந்து நீங்கள் வீட்டிலேயே இலகுவாகவே செஞ்சு கொள்ளலாம். நான் சொல்கிற பொருட்களை வந்துட்டு கவனமாக வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கூட வந்துட்டு உங்களுக்கு கீழே வீடியோவில் கீழுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் தெளிவாக போட்டிருப்பேன். ஸோ அதையும் பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் எழுதி அதை வீடியோ போஸ்ட் பண்ணுங்கள். சரியா?
சரி,
ம்.
நாட்டு மருந்து கடைக்கு போங்க. அங்கே வந்துட்டு அதாவது இந்த மூலிகை சரக்கு வாங்குவோம் இல்லையா, நாட்டு மருந்து கடை, அந்த கடையில் போயிட்டு கோட்டம் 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 வந்து இரண்டு வகைப்படும், வெண்கோட்டம் கருங்கோட்டம் வந்துட்டு. வெண்கோட்டம் வந்துட்டு பெண்களுக்கானதாகவும் கருங்கோட்டம் வந்துட்டு ஆண்களுக்கானதுமாக கூறப்பட்டிருக்கும் சித்த மருத்துவ வாகனங்களில். ஸோ கருங்கோட்டம் அதை வந்துட்டு புதுசாக இருக்கிற மாதிரி கடையில் வாங்கும்போது பார்த்துக்கோங்க. அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா புது கிழங்குகளாக இருக்கணும். அது ஒரு மரத்தோட கிழங்கு, அதாவது இன்றைக்கி வந்து இன்சுலின் செடின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இன்சுலின் செடியோட கிழங்கு தான் அந்த கோட்டம் என்று சொல்கிறது. அந்த கருப்பாக இருக்கிறது, அதாவது வந்துட்டு இன்சுலின் செடி ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து வெள்ளையாகவே இலை வளைஞ்சி வளைஞ்சி வரும் மென்மையான இலைகள். இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்டு வந்துட்டு கரு சிவப்பாக இருக்கும். அந்த தண்டு வந்துட்டு இன்சுலின் செடியோட தண்டு வந்துட்டு கரு கருஞ்சிவப்பாக இருக்கும். அதை வந்துட்டு கருங்கோட்டம் என்று சொல்கிறது. இன்சுலின் செடி இப்போ புதுசாக சொல்கிறாங்க. அதனுடைய பாரம்பரியமான சித்த மருத்துவ தமிழ் பெயர் வந்துட்டு கோட்டம். அப்போ இந்த கருங்கோட்டத்தை வந்துட்டு புதுக்கிழங்குகளாக இருக்கான்னு பார்த்துக்கொள்ளுங்க. புதுக்கிழங்குண்டா வந்து நீங்கள் வாசத்தை பார்த்தீங்கன்னா அந்த வாசம் வந்து ரொம்ப அற்புதமான வாசமாக இருக்கும். சரிதானே? கொஞ்சம் இலகுவாக உடைக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கருங்கோட்டம் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கோங்க. அமுக்குரா என்று சொல்லக்கூடிய அஸ்வகந்தா, அதுவும் வந்துட்டு பெரிய கிழங்குகளாக இருக்கிற காட்டு அஸ்வகந்தா எடுக்காமல் மெல்லிய கிழங்குகளாக வெள்ளையாக பால் போல இருக்கும். அதுவும் இலகுவாக உடைச்சா உடையக்கூடிய மாதிரி புது கிழங்குகளாக இருக்க வேணும். அதுலேயும் இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கொள்ளுங்க. சாதிக்காய் வந்துட்டு வெறும் அஞ்சு கிராம் எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது ஒரு சாதிக்காய் போதுமானது. சாதிக்காயோட தோலை கலட்டிடுங்க. இந்த மூன்று சரக்குகளையும் வந்துட்டு ஒன்றா நல்லா இடி இடின்னு இடித்து இல்லைன்னா மிக்சியில் அடித்து அதை வந்துட்டு சூரணமாக தூள் பொடி மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி அஞ்சு ஸோ ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிராம் மொத்த எடை இருக்கக்கூடிய இந்த பவுடரை வந்துட்டு நூறு எம்எல் நூறு மில்லி லிட்டர் நூறு எம்எல் சுத்தமான நல்லெண்ணெய், அந்த சுத்தமான நல்லெண்ணெயோடு சேர்த்து இதை வந்துட்டு மெதுவான தீயில சராசரியாக ஒரு மூன்று மெழுகுவத்தி நம்ம ஏற்றி வச்சோம்டா, இல்லைன்னா மூன்று அகல் விளக்கு ஏற்றி வச்சோம்டா வரக்கூடிய சூடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மெதுவான சூட்டில் ஒரு இருபது நிமிடம் வந்துட்டு ஒரு நாளைக்கு பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி ஸோ அந்த மாதிரி இருபத்தஞ்சி நிமிடத்துக்குள்ளே வந்துட்டு அதை நீங்கள் மெதுவான சூட்டில் எண்ணெய் கொதிச்சிடக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அந்த தைலம் வந்துட்டு சூடாகக்கூடாது. ஆனால் அந்த தைலத்தில் வந்துட்டு இந்த சரக்குகளோட சாரம் என்று சொல்லக்கூடிய சத்துக்கள் வந்துட்டு சேர்ந்தாகணும். இதுதான் தைல பக் தைல தைலம் தயாரிக்கிற பக்குவம். கொதிக்க வச்சு இறக்கிறது தைலம் கிடையாது, அது வந்து எண்ணெய் வகை, இது தைல வகை. தைல வகையை பொறுத்த வரைக்கும் மெதுவான தீயில நேரக்கணக்கு அதிகரித்து சரக்குகளோட சாரத்தை வந்து அங்கே கொடுக்க வேணும். அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் அதை பெற்றுக்கொண்டீங்கன்னா அந்த தைலம் வந்துட்டு நீங்கள் தயாரித்து வச்சுட்டு அதை வந்துட்டு தினமும் காலையிலையும் மாலையிலையும் உங்களோட ஆண்குறியில் வந்துட்டு இந்த மாதிரி கையில் இந்த மாதிரி கொஞ்சம் கணக்காக எடுக்க வேணாம், லைட்டாக எடுத்துட்டு இந்த மாதிரி தடவிட்டு ஆண்குறியை நடுவில் வச்சுக்கொண்டு, இப்போ கை இது ஆண்குறி இப்படி இருக்குன்னு சொன்னால் கையில் நடுவில் வச்சுக்கொண்டு இந்த மாதிரி இப்படி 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 மேலிருந்து கீழ் நோக்கி, மேலிருந்து கீழ் நோக்கி, இப்போ அடி வயிற்றுலேருந்து கீழ் நோக்கி இப்படி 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 இந்த மாதிரி இப்படி இப்படி நம்ம இந்த உருட்டுவோம் இல்லையா, கையில் வச்சு திரி உருட்டுவோம் இல்லையா சாமிக்கு, அந்த மாதிரி உருட்டுற மாதிரி இப்படி இப்படி உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி தினமும் வந்துட்டு ரெண்டு வேளை நீங்கள் உருட்டி வந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளையிலே உங்களுக்கு பெரிய ஆச்சரியம் இருக்கும். நரம்புகள் வந்துட்டு முறுக்கேறி திண்மமாக அது வைரமாக மாற ஆரம்பிக்கும். சரிதானே? அப்போ இது வந்து ஒரு அற்புதமான மருந்து. இது வந்துட்டு சின்ன வயசில் வந்துட்டு என்னுடைய இளம் வயசில் வந்து நான் வாகனத்தில் ஏட்டில் பார்த்துட்டு இதை பண்ணி பார்த்துடலாம் என்னன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சராசரியாக ஒரு பத்தொன்பது இருபது வயசு இருக்குமென்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த டைமில் வந்து நான் இதை பண்ணி ரொம்ப ஆச்சரியமான பலன் கிடைச்ச ஒரு மருந்து.
இதை வந்து என்னட்ட சொல்லவே இல்லையேப்பா நீங்க இவ்வளவு நாளைக்கும்.
உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு உங்களுக்கு நானூறு ரூபாய் இருக்குது இல்லை, நீங்கள் அதை பயன்படுத்தி என்ன செய்ய போறீங்க? ஆணுறுப்பு இருக்கிற ஒருத்தருக்கு சொன்னால் அதில் பலன் இருக்கும். உன்னிட்ட சொல்றதுல என்ன பலன் இருக்க போகுது? ஒன்றும் இல்லை. ஏன்னா அதை தயாரித்து கைக்கு அதை தடவி கையை பெருசாக்க போகிறோம் இல்லை தானே? ஸோ அதனால அது வந்துட்டு உனக்கு சொல்லப்படலை. மற்ற எனக்கும் வந்து அது வந்துட்டு பெரிய ஒரு விஷயமா தெரியலைன்றதுனால அது வந்துட்டு சின்ன வயசில் பண்ணது, அது போதுமானது. அப்போ அதை பண்ணதுனால அதையும் நான் பெரிய அளவில் கருத்து கொள்ள. இதில் வந்துட்டு பக்க விளைவுகள் என்று நம்ம பார்த்தோம்டா, ஏதாவது இதில் ஏதாவது பக்க விளைவுகள் ஏதாவது இருக்கா ஐயா, இல்லை வேறு ஏதாவது சிக்கல்கள் வருமா? அப்படி எதுவுமே இதில் கிடையாது. சில நேரங்களில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஆண்குறியில் வந்துட்டு உணர்வுகள் வந்துட்டு ரொம்ப இலகுவாக வந்து அதிகரிக்கிற மாதிரியும், இல்லைண்டா வந்துட்டு அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு தன்மையினால் வந்துட்டு தொடர்ச்சியாக வந்துட்டு ஒரு வகையான கடி உண்டாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இப்போ எண்ணெய் தொடர்ந்து இருக்குதானே, நீங்கள் சரியான முறைக்கு அந்த ஆணுறுப்புகளை வந்து கழுவுறது இல்லை நீங்கள் ரெண்டா, அதே மாதிரி அதிக அளவில் வந்துட்டு முடியும் கூட ஆணுறுப்பில் இருக்குன்னு சொன்னாலும் உங்களுக்கு அந்த எண்ணெய் பட்டு பட்டு உங்களுக்கு அது பிரச்சனையாகும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா, இதுக்கு பெஸ்ட் சிறப்பான வழிமுறை வந்துட்டு ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய முடிகள் எல்லாத்தையுமே முழுமையாக சேவ் பண்ணி எடுத்துருங்க. ஆணுறுப்பையும் விந்து பைகள்லையும் இருக்கக்கூடிய உங்களோட மர்ம பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முடிகளையும் சேவ் பண்ணி நீட்டாக வச்சிருங்க. எண்ணெயை தடவுங்க. மற்றது வந்துட்டு மனைவியோட சந்தோஷமாக இருக்கிற டைமில் இந்த எண்ணெயை பயன்படுத்தாதீங்க. இது வந்துட்டு ஃப்ரீ மற்ற டைமில் மட்டும் பயன்படுத்தி போட்டு விட்டுருங்க.
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு வெந்நீரால் வந்துட்டு கொஞ்சம் கழுவி கொள்ளுங்க. வெந்நீர் வச்சு கொஞ்சம் அதை வந்து கழுவி கொள்ளுங்க. அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு அதில் போகிறதுக்கு நமக்கு அதில் அந்த எண்ணெய் நமக்கு தேவையில்லை. அந்த எண்ணெய்க்குள்ளே இருக்கிற அந்த சாரம் தான் நமக்கு போய் சேர வேணுமன்றதுனால அது ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் அதை கழுவிட்டு பாவிச்சுக்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரியாம்மா, போதுமா? அப்போ ஆண்குறியை பற்றி ஆண்குறியை பருமனாக்குற ஒரு சூட்சும ரகசியம்
ஓம், எல்லாரும் என்னட்ட கேட்குற என்ன போட்டு தொல்லை பண்ற எல்லாரும் வந்துட்டு என்ன போட்டு தொல்லை பண்ற ஒரு விடயத்தை பத்தி இன்றைக்கு நான் உங்கள்ட்ட கேட்டு அவங்கள்ட்ட இப்ப அவங்க எல்லாருமே இப்ப தெரிஞ்சு கொண்டிருப்பாங்க.
விலங்கு சத்தமாக்காதீங்க.
நிச்சயமா வந்துட்டு இதை எல்லாருமே செஞ்சு பாருங்க, அப்ப உங்களுக்கு வந்துட்டு பலன் கிடைக்கும். மறக்காம எல்லாருக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்க.
நான் உங்களோட கமெண்ட் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக வந்து கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கேட்டாங்கன்னா நீங்கள் பயலை சொல்லுங்கள், இல்லைண்டா என்னட்ட சொல்லுங்கள்.
ஓ,
நான் அதுக்கு என்ன தீர்வுகள் என்ன விஷயம்னு சொல்கிறோம், அதை நீங்கள் பண்ணிக்கொள்ளலாம். சரி தோழமைகளே, அப்போ வந்துட்டு இன்னொரு தாம்பத்தியம் தொடர்பான வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அப்போ இன்றைக்கு வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாக பேசுவேன், அதனால் வந்து வீடியோக்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய அளவு மேக்ஸிமம் பார்க்க பாருங்கள். சரியா? நன்றி, வணக்கம்.
நன்றி.